முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் ஒன்றுக்கு தயாராகுங்கள், வெளியான முக்கிய அறிவிப்பு. ரணிலால் மாத்திரமே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும், மகாநாயக்க தேரர் பாராட்டு. மஹிந்த சீனாவின் பழைய நண்பர், மஹிந்தவை சந்தித்த சீன வெளியுறவுத்துறை துணை அமைச்சர். மக்களை சுட என்னிடம் ஜேவிபியினர் ஆயுதம் கேட்டனர், பிள்ளையான் பரபரப்பு தகவல். ரஷ்ய உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த 17 பேர் உயிரிழப்பு. இலங்கையிலிருந்து இணையதளம் ஊடாக நிதி மோசடி, 115 இந்தியர்கள் கைது. பச்சை மிளகாய் சுவையில் ஐஸ்கிரீம் இலங்கையில் புதிதாக அறிமுகம். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட உள்ளதால் அதற்கு தயாராகுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தனது திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாக அரசாங்க ஊடகப் பிரிவு அதிகாரி கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16ஆம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் நடைபெறும் என சமீபத்தில் தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் கோரப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க அறிவித்தார். அவ்வாறானதொரு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக அரசாங்க ஊடகப் பிரிவு அதிகாரி கங்காணி லியனகே மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னேற்றிச் செல்வதற்கான இயலுமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மாத்திரமே உள்ளது என கோட்டே ஸ்ரீ கல்யாணி சாமகிரி தர்மமகா சங்க சபையின் தலைவரும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான கலாநிதி அக்கமகா பண்டித வன இத்தேபான தம்மாலங்கார மகாநாயக்க தேரர் தெரிவித்துள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்கான ஜனாதிபதியின் வேலை திட்டத்திற்கு ஒட்டுமொத்த மகா சங்கத்தினதும் ஆசி கிட்டும் என உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி ranilwickremesinghe நேற்று பிற்பகல் கொட்டாவ ருக்மலே ஸ்ரீ தர்ம விஜயாலோக மகாவிகாரையின் தலைமை மகாநாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதுடன் பின்னர் நிகழ்த்தப்பட்ட விசேட அனுசாசனத்தின் போதே தம்மாலங்கார மகாநாயக்க தேரர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி விகாரைக்கு சென்று மத வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் மகாநாயக்க தேரரின் நலம் விசாரித்து சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து விகாரையின் அபிவிருத்தி பணியையும் பார்வையிட்டார். இலங்கை தற்போது அடைந்து வரும் பொருளாதார மற்றும் நிதி முன்னேற்றம் குறித்து தேரருக்கு விளக்கமளித்த ஜனாதிபதி ranilwickremesinghe நாடு மீண்டும் இவ்வாறானதொரு பாதாளத்தில் வீழ்ந்து விடாமல் இருக்க நாட்டை புதிய பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அதற்காக எதிர்வரும் வருடங்களில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் எனவும் குறிப்பிட்டார். நாடு பேரழிவை எதிர்கொள்ளவிருந்த வேளையில் ஜனாதிபதி பதவியை ஏற்குமாறு வன இத்தாப்பானே தம்மாலங்கார தேரர் விடுத்த அழைப்பை இதன்போது நன்றியுடன் நினைவு கூர்ந்த ஜனாதிபதி குறுகிய காலத்திற்குள் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வருவதற்கு அன்று தான் தீர்மானித்ததாகவும் நாட்டுக்காக முன்வர விருப்பம் தெரிவித்த அனைவரினதும் ஆதரவை பெற்று மிக குறுகிய காலத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வர முடிந்ததாகவும் குறிப்பிட்டார். இவ்வாறான நெருக்கடிகளை எதிர்நோக்கிய உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இது இலங்கைக்கு கிடைத்த தனித்துவமான வெற்றியாகும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். நியாயமற்ற கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் சங்கங்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பு காரணமாக நாட்டின் சகல பிள்ளைகளின் கல்வியும் பாதிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என தெரிவித்த ஜனாதிபதி தொழிற்சங்க நடவடிக்கைகள் நிறுத்தப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் கொட்டாவ ருக்மலே ஸ்ரீ தர்ம விஜயாலோக மகாவிகாரையின் விகாராதிபதி வன பெலவத்தே புண்ணியரத்ன தேரர் மற்றும் விகாரையின் நன்கொடையாளர் சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். சீனாவின் வெளிவிவகார பிரதி அமைச்சர் சன் வெய்டோங் இன்று பீஜிங்கில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடினார். மஹிந்த ராஜபக்சவை சீனாவின் பழைய நண்பர் என்று அழைத்த துணை அமைச்சர் 2014ஆம் ஆண்டு ஜனாதிபதி ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் இலங்கை விஜயத்தை நினைவு கூர்ந்தார். இலங்கையும் சீனாவும் பெல்ட் அண்ட் ரோட் முன்முயற்சியில் மிக சிறந்த பங்காளிகளாக இருப்பதாகவும் சீனாவின் அமைதியான சகவாழ்வுக்கான 5 கோட்பாடுகளின் அடிப்படையில் இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு சீனா தனது அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்றும் துணை அமைச்சர் சன் வெய்டாங் தெரிவித்தார். இலங்கையின் அபிவிருத்தியில் சீனாவின் உறுதியான ஆதரவை பாராட்டிய முன்னாள் ஜனாதிபதி எதிர்காலத்தில் தொடர்ந்து ஒத்துழைப்பை கோரினார். அமைதியான சகவாழ்வுக்கான 5 கோட்பாடுகளின் 70வது ஆண்டு நிறைவை குறிக்கும் மாநாட்டில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சீனாவுக்கு சென்றுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தலை பழுதாகிவிட்டது. அவர்களே எங்களுக்கு முதலில் ஆயுதம் தந்தனர். பின்னர் மக்களை சுடுவதற்காக என்னிடம் ஆயுதம் கேட்டனர். ஆனால் நான் கொடுக்கவில்லை என்று சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
திசாநாயக்கு மண்டை கொலதாயி நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அது மாதிரி எங்கிட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல. அதால் அவர் தலைவராக இருக்கல, வேற தலைவராக இருந்தவங்க மற்றவங்களுக்கு வந்து பொறுப்பாக கதைக்க போல சொல்லுங்க. அவர் ஜனநாயகம் வந்தால் தேடி பார்க்கட்டும். அதனால் ஜேபிக்கு சொல்கிற அனுரகுமார திசாநாயக்க நேற்று வந்து நாங்கள் அச்சுறுத்தல் பண்ணுறோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆகக்கூட வாக்கிறது தான் இருக்குது.
அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்கிறால் யோகிக்கு பொறுப்பான தலைவராக கதைக்க பழகணும். அதே போல் இந்த நாட்டை தீக்குள்ளே தள்ளி அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளைகள்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது. இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்களை மண்ணில் வந்து அப்படி பேசினது கவலை அடைகிறேன். அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுத குழு. அதே போல் தமிழ் மக்கள் தேசிய கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தவங்க தான், எங்களோட ஆயுதம் கைமாறினதவங்க தான். அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லி அனுபவ ஜனநாயகத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ரஷ்ய உக்ரைன் போரில் இலங்கையைச் சேர்ந்த 17 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு இலங்கை அரசாங்கம் ரஷ்யாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ரஷ்ய உக்ரைன் இடையிலான போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இருதரப்பிலும் பல்லாயிரக்கணக்கான இராணுவ வீரர்களின் உயிர்கள் பறிபோயுள்ளன. இந்நிலையில் குறித்த இரு நாடுகளும் வெளிநாடுகளிலிருந்து தமது நாட்டு இராணுவத்திற்கு ஆட்களை சேர்த்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிக சம்பளம், பாதுகாப்பு உதவியாளர் வேலைவாய்ப்பு என பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி ரஷ்யா தனது இராணுவத்தில் ஆட்களை இணைத்து வருவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. அவ்வாறு சேர்க்கப்படும் நபர்களுக்கு வலுக்கட்டாயமாக போர் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களின் விருப்பத்திற்கு எதிராக போர் முனைக்கு அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? இலங்கையிலிருந்து இணையதளம் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 115 இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் பல பகுதிகளில் முன்னெடுத்த சுற்றி வளைப்புகளின் போது குறித்த 115 பேரும் கைதாகியுள்ளனர். தலங்கம, மாதிவெல மற்றும் நீர்கொழும்பு கொச்சிக்கடை ஆகிய பகுதிகளில் வைத்து இவர்கள் கைதாகினர். கைதானவர்களிடமிருந்து மடிகணனிகள், கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை இணையதளம் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் கடந்த திங்கட்கிழமை நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் வைத்து 33 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைதானவர்கள் பாகிஸ்தான், நேபாளம், மலேசியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள திரைப்பட நடிகையான பியூமி அன்சமாலி மீது குற்றம் சுமத்திய மகேன் ரட்டட அமைப்பின் தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த அமைப்பின் தலைவர் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுக்களை சுமத்தியதன் பேரில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். குறித்த அமைப்பின் தலைவர் சஞ்சய மகாவத்த என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிங்கள திரைப்பட நடிகையான பியூமி அன்சமாலி சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்துள்ளதாக கடந்த ஏப்ரல் மாதம் குற்றம் சுமத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சஞ்சய் முறைப்பாடு செய்திருந்தார். மேலும் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரரும் சர்வதேச நடுவருமான குமார் தர்மசேனவின் நிறுவனம் தொடர்பிலும் சஞ்சய் முறைப்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாக கூறி பயங்கரவாத விசாரணை பிரிவினர் அவரை கைது செய்துள்ளனர்.
கடத்தல் வழக்கில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இருனிகா பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 3 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. குறித்த வழக்கு தொடர்பான 18 குற்றச்சாட்டுகளின் பேரில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2016 டிசம்பர் தெமட்டகொட பிரதேசத்தில் தமது டிஃபெண்டர் காரில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்றதாக இருனிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக போலீசார் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு செய்திருந்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றில் குற்றச்சாட்டுக்களை தாக்கல் செய்திருந்தார். சம்பவம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்ட இருனிகா பிரேமச்சந்திரவின் ஆதரவாளர்கள் 8 பேர் நீதிமன்றில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
இலங்கையில் வெளிமட பிரதேசத்தில் பச்சை மிளகாயை கொண்டு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஓரளவு பழுத்த பச்சை மிளகாய்களை கொண்டு இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப உதவியை பெற்றுக்கொண்டு இவ்வாறு பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிமட பிரதேசத்தைச் சேர்ந்த ருவான் லங்கா திலக்க என்ற நபர் இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்துள்ளார். விவசாய விவகார மற்றும் ஆய்வு பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் ருவான் லங்கா திலக்க தனது இந்த ஐஸ்கிரீம் உற்பத்தியை விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் அறிமுகம் செய்துள்ளார். கல்கிரியாகம மற்றும் வருணியா ஆகிய பச்சை மிளகாய் வகைகள் இரண்டையும் ஒன்றிணைத்து கலப்பு பச்சை மிளகாய் வகை ஒன்று உருவாக்கப்பட்டு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மாட்டுப்பால், சீனி மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த ஐஸ்கிரீம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய உற்பத்திக்கான காப்புரிமையை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் சிறிய யோகட் கப் அளவிலான ஐஸ்கிரீம் ஒன்றை 100 ரூபாய்க்கு விற்பனை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் ருவான் லங்கா திலக்க தெரிவிக்கின்றார். அண்மையில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்த மின்சார சட்டமூலத்தை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அத்தாட்சிப்படுத்தியுள்ளார். குறித்த சட்டமூலத்தில் பாராளுமன்ற சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கையொப்பமிட்டதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர நேற்று தெரிவித்தார். இதன்படி புதிய மின்சார சட்டம் இம்மாதம் 27ஆம் திகதியிலிருந்து அமுலுக்கு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாகின. இன்று முதல் 10 நாட்களுக்கு நடைபெறும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சையின் 80% விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் முடிவடைந்துள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் சில பகுதிகளில் இடைக்கிடையே பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழையுடனான வானிலை நிலவக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்றும் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காசாவில் கடந்த 24 மணித்தியாலங்களில் மாத்திரம் 47 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 57 பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்தும் காசாவின் பல நகரங்கள் மீது வான்வழி தாக்குதல்களை முன்னெடுத்து வருகிறது. இந்நிலையில் காசாவின் பல பகுதிகளில் உள்ள மக்கள் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஆரம்பத்திலிருந்து தற்போது வரை 37,765 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 86,000க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் வாஷிங்டனில் ஆரம்ப பாடசாலைக்கு வெளியில் வைக்கப்பட்டுள்ள ஆப்ரஹாம் லிங்கனின் மெழுகு சிலை உருகி வருகிறது. அங்கு நிலவி வரும் அதீத வெப்பம் இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது உருகி வரும் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஆப்ரஹாம் லிங்கனின் 6 அடி மெழுகு சிலை அவரது நினைவிடத்தில் வைக்கப்பட்டுள்ள சிலையைப் போலவே வடிவமைக்கப்பட்டதாகும். அந்த சிலையின் தலைப்பகுதி, கால்கள் தற்போது உருகி உள்ளன. கடந்த சனிக்கிழமை அன்று சுமார் 100 டிகிரி வெப்பம் அங்கு நிலவியதாக வானிலை மைய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஸ்லோவாக்கியாவின் தென்பகுதியில் நேற்று நடந்த பயங்கர விபத்தில் ரயிலும் பஸ்ஸும் மோதிக்கொண்டதில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். ஸ்லோவாக்கியாவின் தென்பகுதியில் நோ ஜாம்கி என்ற நகரத்திற்கு அருகில் நேற்று மாலை 5 மணியளவில் ரயிலும் பஸ்ஸும் மோதிக்கொண்டு பெரும் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் சிலர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் பல்வேறு கட்டங்களில் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி நேற்றிரவு நடைபெற்றது.
ஜோர்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் நடைபெற்ற நிகழ்வில் ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் நேருக்கு நேர் சந்தித்து விவாதித்தனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பொருளாதார பிரச்சினையை மையமாக வைத்து விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தின் போது தான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை பட்டியலிட்டு ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் வாக்காளர்களிடம் ஆதரவு கேட்டனர். மேலும் தங்களின் செயற்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் விளக்கமளித்தனர். இதன்போது ட்ரம்ப் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டவர் என பைடன் கூறியதற்கு சிறைச்சாலைக்கு போக வேண்டியது யார் என்பதை குழு முடிவு செய்யும். பைடனின் மகனும் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட குற்றவாளிதான். பைடன் கூறும் குற்றச்சாட்டுக்கள் பொய்யானவை என நிரூபிக்கப்பட்டுள்ளன. நாளுக்கு நாள் எனக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்து வருகிறது. வேலையை ஒழுங்காக செய்யாதவர்களை பணி நீக்கம் செய்து விடுவேன். குற்றவாளிகளை அனுமதிப்பவர்களை வேலையை விட்டு நீக்கியிருக்கிறீர்களா? எல்லையை திறந்து அந்நியர்களை அனுமதிக்க நினைக்கின்றார் பைடன். அவர் மீண்டும் ஜனாதிபதியானால் அமெரிக்காவை யாராலும் காப்பாற்ற முடியாது. அமெரிக்க வரலாற்றிலேயே மோசமான ஜனாதிபதி பைடன் தான். மிகப்பெரிய நிதி பற்றாக்குறை பைடன் ஆட்சியில் தான் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவை சீனா அழித்துக் கொண்டிருப்பதை அனுமதிக்கின்றார் பைடன். எல்லையில் சட்டவிரோத குடியேற்றங்களால் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளது. அமெரிக்காவில் போதைப்பொருள் புழக்கம் பைடன் ஆட்சியில் அதிகரித்துள்ளது. நான் ஆட்சிக்கு வந்தவுடன் ரஷ்யாவில் உள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். மனதளவிலும் உடலளவிலும் நான் நல்ல நிலையில் தான் இருக்கின்றேன் என்றார் ட்ரம்ப். இதனிடையே மகனின் மறைவுக்கு பிறகு அரசியலுக்கு வரவேண்டாம் என நினைத்தேன். அமெரிக்க வரலாற்றிலேயே மோசமான ஜனாதிபதியாக இருந்தவர் ட்ரம்ப். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்துவதில் முழு கவனம் செலுத்தி வருகின்றோம். மிக மிக மோசமான பொருளாதாரத்தை என்னிடம் விட்டுச் சென்றார் ட்ரம்ப். அமெரிக்காவில் தற்போதைய பொருளாதாரம் மாறியுள்ளது. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் உலகின் முன்னணி நாடாகவே அமெரிக்கா தற்போதும் திகழ்ந்து வருகிறது என்று பைடன் கூறினார். இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல் அதிகரித்து வருவதாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான சர்வதேச மத சுதந்திரம் குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் இந்தியாவில் 10 மாநிலங்களில் மதமாற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கான தடை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. சில மாநிலங்களில் கட்டாய மதமாற்றங்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படுகிறது. பொது சிவில் சட்டம் மத சமூகங்களுக்கு தனித்தனி சட்டங்கள் அமைப்பதற்கு பதிலாக நாடு முழுவதும் ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தி வருகின்றார். முஸ்லிம், சீக்கியர், கிறிஸ்தவர் மற்றும் பழங்குடியின தலைவர்கள் மற்றும் சில மாநில அரசு அதிகாரிகள் இதனை எதிர்க்கின்றனர். இது நாட்டை இந்து தேசமாக மாற்றும் திட்டத்தின் ஒரு பகுதி என்ற அடிப்படையில் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆண்டனி பிளிங்கன் தெரிவிக்கையில், இந்தியாவில் மதமாற்ற தடுப்புச் சட்டங்கள், வெறுப்பு பேச்சு மற்றும் சிறுபான்மை மதத்தைச் சேர்ந்தவர்களின் வீடுகள் மற்றும் வழிபாட்டுத் தலங்கள் இடிக்கப்படுகின்றன. இங்கு சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல் அதிகரித்து வருகிறது என்றார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.